தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் நேர்மறை தன்மையின் பண்பை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். வாழ்க்கைங்கிற இந்த பயணத்துல பல திருப்பங்கள் வருது. பலவிதமான சூழ்நிலைகளை நாம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்குது. சாதகமான சூழ்நிலைகளும் வருது, பாதகமான சூழ்நிலைகளையும் நாம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்குது. அந்த பாதகமான சூழ்நிலைகளை தான் நாம பிரச்சனைகள்னு சொல்றோம். எத்தனை தான் பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய மனநிலையை நேர்மறையானதாக வச்சுக்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நாம் சுலபமாக கடந்து போக முடியுது. இதுவே நம்ம மனசுல சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய பிரச்சனையாக தோணுது. மனதின் சக்தியும் குறைஞ்சு போகிற காரணத்தினால அந்த சூழ்நிலையை எப்படி கடந்து போகிறதுன்னு நம்ம தவிக்க ஆரம்பிச்சிடுறோம். அதனால் நம்முடைய மனநிலையை எப்போதும் நேர்மறையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். நேர்மறை தன்மை அப்படின்னா சுற்றி மோசமான விஷயங்கள் நடந்து கொண்டுட்டு இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இல்லை எல்லாம் சரியாக தான் இருக்குது சரியாக தான் இருக்குது அப்படின்னு குருட்டு நம்பிக்கையில் வாழறது இல்லை. சூழ்நிலைகள் பாதகமாக போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியுது, இதற்கான தீர்வு என்னன்னு நான் சிந்திச்சுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் சிந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் நிலைகுலைந்து போகாமல் எல்லாமே சரியாயிடுங்கிற நம்பிக்கையோட அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு கடந்து போவது தான் நேர்மறைத்தன்மை.